திருச்சியில் 10 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் ராஜஸ்தானைச் சேர்ந்த 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜுவல்லரி மேலாளரின் கண்ணில் மிளகாய் பொடியை தூவி கைவரிசை காட்டியவர்கள் பவாரியா கொள்ளையர்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் மீட்கப்படுமா?
கார்த்தியின் தீரன் அதிகாரம் 1 படத்தில் குலை நடுங்க வைக்கும் இந்த கும்பல்தான் பவாரியா கொள்ளையர்கள். திருச்சியில் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தின் மூலம் தமிழ்நாட்டில் மீண்டும் பவாரியா கொள்ளையர்கள் நடமாட்டம் உள்ளதோ என்ற அச்சம் பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடிக்கும் பவாரியா கொள்ளையர்கள் ஈவு இரக்கமின்றி கொலைபாதகச் செயலில் ஈடுபடுவார்கள் என்பதால் தமிழ்நாடு போலீசார் விரைந்து அவர்களை கைது செய்து மக்களின் அச்சத்தை போக்குவார்களா? சென்னையில் சவுகார்பேட்டை அருகே RK jewellery என்ற நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் பிரதீப் ஷாட் என்பவர் மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது நண்பர்களுடன் திண்டுக்கல்லில் ஆபரண தங்க நகைகளை விற்பனை செய்துவிட்டு கடந்த சனிக்கிழமை மீதமுள்ள 10 கிலோ தங்கத்துடன் இரவில் காரில் சென்னைக்கு திரும்பினார். திருச்சி மாவட்டம் சமயபுரத்தை அடுத்த சிறுகனூர் அருகே 3 பேரும் காரை நிறுத்திவிட்டு சிறுநீர் கழிப்பதற்காக கீழே இறங்கினர். அப்பொழுது பின்னால் காரில் நோட்டமிட்டபடி வந்த 4 பேரும் அவர்களின் கண்களில் மிளகாய் பொடியை தூவியுள்ளனர். அடுத்த கணமே காரில் 2 பேக்குகளில் இருந்த 10 கிலோ தங்கத்தை கொள்ளையடித்துக் கொண்டு சிட்டாய் பறந்துள்ளனர். இது தொடர்பாக அளித்த புகாரின் பேரில் சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அத்துடன் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளையர்களை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் கொள்ளையர்கள் வந்த வாகனம் வடமாநில பதிவு எண் கொண்டது என்பது தெரியவந்தது. இதையடுத்து கார் சென்ற வழியில் உள்ள CCTV camera காட்சிகள் மற்றும் சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் உள்ள செல்போன் டவர் லொக்கேஷனை ஆய்வு செய்து தனிப்படை போலீசார் பின்தொடர்ந்தனர். கொள்ளையர்கள் ரயில் மூலம் வெளிமாநிலங்களுக்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. உடனே ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு போலீசார் விரைந்து சென்றனர். இந்த நிலையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ராஜஸ்தானைச் சேர்ந்த 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் ராஜஸ்தான் மற்றும் ஹரியானாவில் உலாவரும் பவாரியா கொள்ளையர்களாக இருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. பவாரியா கொள்ளையர்கள் யார்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பணம் நகைகளுக்காக அவர்கள் எப்படி மிருகத்தனமாக நடந்து கொள்வார்கள் என்பது குறித்து H. Vinod இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியான தீரன் அதிகாரம் 1 திரைப்படத்தில் காட்டியிருப்பார்கள். அப்படியொரு காட்டு மிராண்டித்தனமான கொள்ளையர்கள்தான் பவாரியா கொள்ளையர்கள். இதனால் திருச்சியில் ஜுவல்லரி மேலாளரின் கண்களில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு 12 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 கிலோ தங்க நகைகள் கொள்ளையடித்த கும்பலை விரைந்து பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.